ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தல அஜித் சாரோட அடுத்த படம் என்ன அப்படிங்கிற அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தல அஜித் சார் வந்து விடாமுயற்சி படங்கள் வந்து விடாமுயற்சி படத்தில் வந்து நடிச்சிட்டு இருந்தார். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குட் பேட் அக்லிங்கிற படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீரீஸாக வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரஷ்யாவில் வந்து தொடங்க போகிறதாகவும் விரைவில் தொடங்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் முடிந்த பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் பல படங்களுக்கான கதைகளை வந்து நம்ம அஜித் சார் வந்து கேட்டுகிட்டு இருப்பதாகவும், அதில் ஒரு படத்தை வந்து பார்த்திங்கன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிக்கவிருப்பதாகவும், அதே போல் சிறுத்தை சிவா, அதாவது அஜித் சாருடைய அஸ்தான இயக்குனரான சிவா சார் வந்து அந்த படத்தை இயக்கப் போவதாகவும் ஒரு தகவல் என்பது வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றின கூடுதல் அப்டேட்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகிரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.